நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய பட்சத்தின் முக்கிய தினமாக சொல்லப்படும் அந்த மகாலய அமாவாசை தினத்தில் சூரிய கிரகணம் நிகழ இருக்குது. இந்த சூரிய கிரகணம் மகாலய அமாவாசை தினத்தில் நிகழ்வதால் தர்ப்பணம் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. அதற்கான தீர்வு தான் இந்த பதிவு. வணக்கம், நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய தர்ப்பணம் திதி கொடுக்கக்கூடிய மிக மிக அற்புதமான நாள் தான் இந்த அமாவாசை திதி. அதிலும் ரொம்பவே விசேஷமான நாளாக அமைக்கக்கூடிய இந்த மகாலய பட்சம் இறுதியில் வரக்கூடிய இந்த மகாலய அமாவாசை தினமான அக்டோபர் 2ஆம் தேதி இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் நிகழ இருக்குது. அந்த சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி நிகழ இருக்கும். அந்த சூரிய கிரகணத்தால் மகாலய அமாவாசை தினத்தில் நம்ம தர்ப்பணம் கொடுப்பதில் ஏதேனும் பாதிப்பு வருமா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் 17ஆம் தேதி அந்த ஒரு நிகழ்வும் நிகழ இருக்குது. சந்திர கிரகணமும் இந்த மகாலய பட்சம் துவங்கும் நாளில் நிகழ இருக்குது. அதே 15 நாள்லையே அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை தினத்தில் இந்த சூரிய கிரகணமும் நிகழ இருக்குது. சூரிய கிரகணம் அப்படிங்கிறது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சூரியன் மறைக்கப்படக்கூடிய நிகழ்வுதான் இந்த சூரிய கிரகணம் அப்படின்னும், இந்த சூரிய கிரகணத்தின் போது சூரியனை சுற்றி ஒரு நெருப்பு வளையம் போன்ற தோற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த அக்டோபர் 2ஆம் தேதி புரட்டாசி மாதத்தில் 16வது தேதி புதன்கிழமை அன்னைக்கு சூரிய கிரகணம் நிகழ இருக்குது. இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி எப்போ நிகழுது அப்படின்னு பார்த்தோன்னா இரவு 9:21 மணிக்கு துவங்குது. அது முடியும் நேரம்னு பார்த்தோன்னா நள்ளிரவு 3:17 மணிக்கு இந்த சூரிய கிரகணம் நிறைவடைகுது. நள்ளிரவு 12:05 மணிக்கு இந்த கிரகணத்தின் உச்ச காலமாக பார்க்கப்படுது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியுமா அப்படின்னா இரவு 9:12 மணிக்கு இந்த சூரிய கிரகணம் துவங்குது அப்படிங்கிற காரணத்தினால இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இரவு தான் அமாவாசை இரவு 9:17 மணிக்கு துவங்கும் இந்த சூரிய கிரகணம் முடியுது. அடுத்த நாள் அக்டோபர் 3ஆம் தேதி முடிய இருக்கும் இந்த சூரிய கிரகணம் நாள் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் அந்த ஒரு நிகழ்வை நம்ம தாராளமாக செய்யலாம் அப்படின்னும் அதனால் எந்த ஒரு பாதிப்பும் நிகழாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ஆண்டுமே மகாலய பட்சம் அப்படிங்கிறது 16 நாட்கள் அனுசரிக்கப்படுது. இந்த 16 நாட்களுக்கு பிறகு வரும் அமாவாசை தான் மகாலய அமாவாசை. இந்த நாட்கள் முன்னோர்களுக்காக பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்டிருக்கு. புராணங்கள் படி பார்த்தோன்னா இந்த காலகட்டத்தில் தான் முன்னோர்கள் பூமிக்கு வந்து நாம் அவர்களுக்கு செய்யும் கடமைகளை பார்த்து மகிழ்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது ரொம்பவே சிறப்பு. அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய முக்கியமான நாளாகவே பார்க்கப்படுது. அதுவும் மகாலய அமாவாசை ரொம்பவே முக்கிய விரதமாகவே பார்க்கப்படுது. அவர்களுடைய ஆசி நமக்கு முழுமையாக கிடைத்து நம்ம சன்னதியும் நாமும் சேர்ந்து சந்தோஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழ்வதற்கான வாய்ப்பு இந்த மகாலய அமாவாசையை தவறவிடாமல் முன்னோர்களை நினைத்து பிரார்த்தனை செய்யலாம். முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.